Hello friends, இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி சுரக்காய் கூட்டு செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மாறாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வச்சிங்கன்னா தட்டு தட்டாக சோறு காலியாகிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு கடலை பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் எடுத்துகிட்டு நான் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டைம் மேலே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ரெண்டு டம்ளர் போல் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பையும் தண்ணியும் தண்ணியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொரக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி அஞ்சு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பூண்டு பல் போல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது எல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயிட்டுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே எட்டுலேருந்து பத்து டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே அரை டீஸ்பூன் போல் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொடிஞ்சு வந்ததுமே இது கூடவே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு மூணு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கூடவே நம்ம பூண்டு பல்லும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு வதக்கி விடலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்குமே நீங்கள் ஒரு கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி அஞ்சு குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்குங்க. தக்காளியும் சேர்த்துட்டு மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படியே விட்டுருங்க. பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம தேவையான பொருள் சேர்க்கலாங்க. அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கரம் மசாலா கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க.
இந்த குழம்பு செய்யறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அந்த மசாலா நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்கள் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டே இருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி வச்ச சொரக்காயை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சொரக்காயும் சேர்த்தாச்சுங்க. இது கூடவே நம்ம கல்லுப்பு இல்லைன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா முக்கால் டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இப்படியே நீங்கள் ரெண்டு நிமிஷம் போல் சொரக்காயை வதக்கி விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்காதீங்க. பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சொரக்காய் எந்த அளவுக்கு இருந்தது இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச கடலப்பருப்பும் அதோட தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் சுரக்காய் கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. அதனால கம்மி தாங்க தண்ணி சேர்க்கணும். பாருங்க, நான் கரண்டி வச்சு கலக்கியும் விட்டாச்சு. உங்களுக்கு தண்ணி வேணா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்படியே நீங்கள் கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் சொன்னலைங்க, அது இதுதாங்க. அரை மூடி தேங்காய் எடுத்துட்டு ஒரு பச்சை மிளகா அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா கொர கொரப்பாக இருக்குது. இது ஒரு ஓர் இருக்கட்டுங்க. அடுத்ததாக நம்ம மூடி பிளேட்டை ஓப்பன் பண்ணிடலாங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கலனாலும் சொரக்காயிலேருந்து அதிகமாக தண்ணி பிரிஞ்சுருங்க. அதனால தான் சொரக்காயில் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்கன்னு சொன்னேன். ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விடுங்க. சொரக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தாங்க குக் ஆயிருக்கு. நீங்கள் இப்படியே ஒரு பத்து நிமிஷம் போல் குக் பண்ண விடுங்க. அப்போ தாங்க சொரக்காய் நல்லா வெந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் மூடி போடாமல் கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தாங்க இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. சொரக்காய் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் மேலே வெந்துடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரை அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வாங்குறீங்களோ அதே டேஸ்ட்டில் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம இப்படியே நம்ம கொதிக்க விடலாங்க. மூடி எதுவுமே போட வேண்டாம். நடுவில் நடுவில் நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம சுரக்காய் கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் சிம்மில் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் சுரக்காய் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட் நாக்கிலே இருக்கும். ஒரு குண்டா சோறு மட்டும் இல்லைங்க, நீங்கள் போடுற எல்லா சோறுமே காலியாயிரும். அதே போல் நீங்கள் சுரக்காய் கூட்டு வச்சிங்கன்னா அந்த குழம்பே இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னுட்டு. இந்த அளவுக்கு வரணுங்க. இது கூட நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சுரக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க. வயிறும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா சுட சுட ரைஸ் போட்டுக்கிட்டேன். குழம்பும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. சுரக்காய் கூட்டு குழம்பு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். வேறு எதுவுமே தேவைப்படாது. சைட் டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு போட்டி எதுவுமே தேவைப்படாது. அவ்வளோ ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.